Hi friends, welcome to Zeenath's World. இன்றைக்கி நம்ம 3 யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, சமையலுக்கு நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறது பூண்டு தான். அதை அப்பப்போ உரிச்சிட்ருக்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பூண்டை நல்லா உரித்து வச்சுட்டு அதில் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை அதில் ஊற்றி நல்லா பெரட்டி விட்டுருங்க. நீங்கள் எவ்வளோ பூண்டு உரிக்கிறீங்களோ அந்தளவு பெரட்டிட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சிட்டோன்னா ஒரு மாதம் வரைக்கும் அந்த பூண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது டிப் போகலாம். கிச்சனில் வந்து இந்த கொசு ஈ தொல்லைலாம் ரொம்ப இருக்கும், அதிகமாக இருக்கும். அதுக்கு ஒரு சூப்பரான டிப் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஊதுபத்தி எடுத்துக்கோங்க. விக்ஸ் வேப்பரப் இருக்கும் பாருங்கள், எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இது இருக்கும். இந்த விக்ஸை வந்து நம்ம என்ன செய்யணும்னா, அந்த ஊதுபத்தியில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி இதை அப்ளை பண்ணிடணும். இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஊதுபத்தி பொருத்துவோம் பாருங்கள். தீப்பெட்டியை வச்சு நம்ம ஊதுபத்தியை பொருத்தி விட்டுருங்க. இப்போ நம்ம இதை அப்படியே பொருத்திட்டு ஊதுபத்தி ஸ்டாண்டில் நீங்கள் கிச்சன்லேயே ஒரு ஓரமாக ஒரு இடத்துல வச்சுடுங்க. இந்த மாதிரி நம்ம ஊதுபத்தியை பொருத்தி வச்சோன்னா இந்த விக்ஸு அந்த ஸ்மெல்லுக்கும் ஊதுபத்தி ஸ்மெல்லுக்கும் ஈயோ கொசுவோ எதுவுமே எந்த பூச்சியுமே கிச்சனில் வராது. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம மூணாவது டிப் போகலாம். நம்ம குக்கரில் இப்போ மட்டன் பிரியாணி இல்லை சிக்கன் பிரியாணியோ இல்லை கறி குழம்பு எதுனாலும் பண்ணுவோம். அடுத்து நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் ஏதாவது நம்ம குக்கரில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மட்டனோட சிக்கனோட ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோ கழுவுனாலும் அதில் அந்த ஒரு மாதிரியான ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு தான் ஒரு சூப்பர் டிப்பு. இங்கே பாருங்கள், ஒரு நியூஸ் பேப்பர் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதை நம்ம பொருத்தி விட்டுட்டு அந்த குக்கர் உள்ளேயே போட்டு விட்டுருங்க. இப்போ அந்த பேப்பர் ஃபுல்லாக நல்லா தீ பற்றி ஃபுல்லாக கருகி வந்துடும் பாருங்க. இப்போ நல்லா ஃபுல்லாக தீ பொருதி வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த புகை வரையில் அந்த பிளேட் எடுத்து நம்ம மூடி வச்சிருப்போம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க.
5 நிமிஷம் கழித்து பார்த்தா அந்த புகையெல்லாம் அடங்கி இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்து கழுவி வச்சிடலாம். இப்போ கழுவிட்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா குக்கர் அவ்வளோ நீட்டாக இருக்கும், எந்த ஸ்மெல்லுமே வராது. நம்ம எந்த வெஜிடபிள் வேணால் பொரிக்கலாம், அந்த ஸ்மெல்லு சுத்தமாக போயிடும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.